அனைவருக்கும் வணக்கம். இதை கேளுங்க.
இவங்க ஜட்ஜு கேக்குறாங்க, ஆஹ் நீங்க சமரசம் பேசுறதுக்கு எதுவும் கு- கு- சொல்லிருக்கீங்களா?
போய் போய் போயிட்டு இருக்கீங்களா?
ஏன்னா அவங்க நான் இன்னொருத்தர் ஆமா ஆமா அவங்க அவங்க கேட்டிருக்காங்க, அஃபிடவிட்ல கேட்டிருக்காங்க. அவங்க பே-
இவன் எந்த அளவுக்கு ஒரு பொய் சொல்லுவான், எந்த அளவுக்கு பச்சையாக பொய் சொல்லுவான் அப்படின்னு சொல்லி தெரியும். இந்த யூடியூப் பொட்டாஸ் அப்படிங்கிற மாமா பையன் கோர்ட்டில் நடந்ததே வேறு, கோர்ட்டில் வந்து முதல் ஜட்ஜ் நாகரத்னா அவர்கள் சொன்ன விஷயமே வேறு, ரெண்டாவது ஜட்ஜு வந்து என்ன பேசினார் அப்படிங்கிறது வீடியோவில் ரெக்கார்ட் ஆகலை, யார் காதுக்கும் கேட்கல. ஆனால் வந்து முதல் ஜட்ஜு வந்து சொன்னாங்களாமா, இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு செட்டில்மெண்ட் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாமா. ரெண்டாவது ஜட்ஜு வந்து ஆமாம் ஆமாம் அவங்க வந்து அதுக்கு தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாவது ஜட்ஜு வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பச்சையாக பொய் சொல்லிருக்கான். கோர்ட்டில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற அந்த ஒரிஜினல் ஃபுட்டேஜை வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வக்கீல் வந்து அங்கே செட்டில்மெண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்படின்னு சொல்லி பச்சையாக பொய் சொல்லிட்டுருக்கானுங்க இந்த திராவிட ஹைனா கூட்டம். யூடியூப் ஃபுட்டேஜ் மட்டும் இல்லாமல் இந்த ட்விட்டரில் இருக்க குரூப்பு, அதுக்கப்புறம் இந்த திராவிட அல்லக்கை முண்டங்கள்லாம் சொல்கிறாங்க. இந்த ஒரிஜினல் வீடியோவை நீங்கள் பார்த்துருங்க.
Give some compensation to her.
Oh, that only, sir. I, I'm sure it must be
இப்போது காம்பன்சேஷனாக கொடுங்க, கொடுக்கணும், ஏதாவது காம்பன்சேஷன் அந்த பொண்ணு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நாகரத்ன அம்மா வந்து சொல்கிறாங்க. இதில் பக்கத்தில் இருக்க ஜட்ஜு வந்து சும்மா ஏதோ இப்படி இப்படி தானே செய்கிறாரு, அவர் வந்து என்ன பேசுகிறார் அப்படிங்கிறது
towards, inching towards that some unofficially, but uh,
என்ன பேசுகிறாங்க அப்படின்னே தெரில. அந்த ரெண்டாவது ஜட்ஜு வந்து என்ன பேசுகிறாங்கன்னு தெரில. ஆனால் அதுக்கு வந்து எப்படி கதை கட்டுறான் அப்படின்னு சொல்லி மட்டும் பாருங்கள்.
இன்னொருத்தர் ஆமா ஆமா அவங்க அவங்க கேட்டிருக்காங்க, அஃபிடவிட்ல கேட்டு
ஆமாம் ஆமாம் அவங்க கேட்டிருக்காங்க, அஃபிடபிளில் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாவது ஜட்ஜு அவர் ரெண்டாவது ஜட்ஜு முதல் ஜட்ஜிட்ட வந்து கேட்டாங்களாமா, நாகரத்னாட்ட கேட்டாராமா. அது இவன் காதில் வந்துச்சாமா. வீடியோவில் அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறதே இல்லை இல்லை. ஆனால் இவன் எப்படி சொல்கிறான் பாருங்க. இதுதான் அந்த திராவிட திருப்பி வாதம், பொய் பிராடு பித்தலாட்டம் அப்படிங்கிறது.
அவங்க பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, நாங்க பேசணும், செட்டில்மெண்ட் பேசணும்.
நாங்கள் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு, செட்டில்மெண்ட்டு பேசணும் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் ரெண்டாவது ஜட்ஜு வந்து முதல் ஜட்ஜிட்ட சொன்னதாக சொல்கிறான். ஆனால் ஒரிஜினல் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இந்த இடத்துல பாருங்களேன், ரெண்டாவது judge
To her.
Oh, that only, sir. I, I'm sure it must be.
ரெண்டாவது ஜட்ஜு என்ன பேசார் அப்படின்னு சொல்லி வாய்ஸே வரலை. இப்போ என்ன அந்த வாய்ஸ் வந்தால் தானே நம்மளுக்கு தெரியும், அவர் பேசுகிறது கேட்கும். தெரியல. நம்ம ஜட்ஜ் நம்மளுடைய வழக்கறிஞரும் அந்த ஜட்ஜ் அம்மாவும் தான் பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி பொய் சொல்கிறீங்களாடா, சோத்தா திங்கிறீங்களா, சோத்தை விட்டு லத்தியை திங்கிறீங்களா அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் நம்ம வழக்கறிஞர் வந்து நாங்கள் வந்து காமர்ஸ் பேசிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் வந்து செட்டில்மெண்ட் பேசிகிட்டு இருக்கோம், அந்த முயற்சி வந்து இப்போ தான் ஒரு லெவலில் வந்து போயிட்டுருக்குது, அதுக்குள்ளே இப்படி வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதாக இவன் வந்து ஒரு கட்டுக்கதை அடிச்சு விட்ருக்கான். ஆக்சுவலாக நம்ம வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காரு, ஜட்ஜம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, by give some compensation towards, அந்த பெண்ணுக்கு ஏதாவது காம்பன்சேஷன் கொடுக்குறீங்களா அப்படிங்கிறத அந்த அம்மா சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம வழக்கறிஞர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, I am sure towards unofficially but I try to take instruction இந்த மாதிரி இது வந்து எனக்கு தெரியாது, அன்அஃபிஷியலாக அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஐ ஆம் ஷூருங்கிறார். ஐ ஆம் ஷூர்னா எனக்கு தெரியவில்லை, அன்அஃபிஷியலாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் இப்போ நீங்கள் இந்த மாதிரி தீர்ப்பு வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த மாதிரி ஒரு காம்படிஷன் மூலியமாக தீர்த்துக்கிறதுக்கு உண்டான வழியை நான் வந்து நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தெளிவாக இங்கிலீஷில் சொல்கிறாரு. ஆனால் அவர் அப்படி சொ இப்படி இவ்வளோ தூரம் எனக்கு தெரியாது, என்னுடைய கட்சிக்காரர் வந்து இந்த மாதிரி நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்ல. இதை வச்சுக்கிட்டு எப்படி மாத்துறாங்க பாருங்கள். ஒரு இங்கிலீஷ் கூட படிக்க தெரியாத ஒரு தற்குறி முண்டங்கள் தான் இந்த முண்டம். இந்த இடத்துல எங்கேயுமே வந்து நம்ம வழ வழக்கறிஞர் வந்து இது வந்து நான் காம்பன்சேஷனுக்கு போயிருக்கோம், காம்பன்சேஷன் போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லவே இல்லை. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, விஜயலட்சுமி அப்படிங்கிற நடிகை வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கேஸை கொடுக்குது, அது திருப்பி வாங்குது, திருப்பி கேஸ் கொடுக்குது. இப்போ புதுசாக வந்திருக்க இந்த அரசு வந்து இந்த விஷயத்தை வச்சு அவரை வீழ்த்தலாம்னு சொல்லி நினைக்குது. அந்த பெண் வந்து ஒரு ஒழுக்கம் இல்லாத பெண், அந்த பெண்ணுக்கு வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆண்களோட தொடர்பு இருக்குது. இதே மாதிரி அந்த அம்மா வந்து ஒரு ஒரு ஆண்களை மிரட்டி வந்து பண்ணுது அப்படிங்கிறத எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து கொடுத்து தான் அஃபிடவிட்டே நம்ம வந்து தாக்கல் பண்ணுறோம். நம்ம வழக்கறிஞர் அப்படி தான் வாதாடுறாரு. அதை பார்த்துட்டு தான் அரசியல் காரணங்கள் அப்படிங்கிறனால தான் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு வந்து இடைக்கால தடை உத்தரவு வந்து விதிச்சுறாங்க. இதான் நடந்தது. ஆனால் இதை வச்சுக்கிட்டு எப்படி எப்படிலாம் கதை கட்டுறான் பாருங்கள் இந்த யூடியூப் புட்டர்ஸ், இந்த திராவிட அல்லக்கைகள், திராவிட பெருச்சாளிகள். அப்போது இதில் இந்த கடைசி இதை மட்டும் கேட்டுருங்க.
Towards inching towards that some unofficially, but uh, I'll try and see, my lords. I'll take instructions on that.
Let there be a closure.
அவர் அப்படி சொன்ன உடனே நான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன், எனக்கு வந்து தெரியாது இந்த மாதிரி செட்டில்மெண்ட் கொடுக்குறது அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு தெரியாது, நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன் அப்படின்னோடனே உன் கேஸே முடிச்சிட்றாங்க. அவ்வளோதான். இடைக்கால தத்தரவு இடைக்கால உத்தரவு வந்து போட்டாங்க உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு. உடனே க்ளோஸர் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே நம்ம வக்கீல் வந்து போயிடுறாரு. போகும்போது
Please settle the matter with them.
Please settle the matter with அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செட்டில் பண்ணிருங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஜட்ஜ் அம்மா சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு உண்டான ஒரு விஷயங்கள், ஏன்னா ஒரு ஜட்ஜு வந்து எப்படி பேசுவாங்க அப்படின்னா இப்படி தான் நியாயமாக பேசுவாங்க. பெண்ணுக்கு ஆதரவாக இருக்கணும், அதே மாதிரி இது வந்து வள ஒரு அரசியல்கார நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஏதோ அந்த பொண்ணுக்கு செட்டில்மெண்ட் கொடுத்துருங்கப்பா அப்படிங்கிற சொல்கிறாங்க. அது அவங்க வகையில் வந்து கரெக்டு தான், நம்ம அதை தப்பு சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கு நம்ம வக்கீல் என்ன சொல் அதுக்கு நம்ம வக்கீல் வந்து என்ன சொல்கிறாருன்னா we under grow அப்படின்னு தான் சொல்கிறாரு. உடனே இதை வச்சுக்கிட்டு வக்கீல் வந்து சொல்லிட்டாரு, அவ்வளோதான் காமன்ஸை நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், பேசி முடிச்சிடறோம் அப்படின்னு சொல்லிட்டாருங்கிற மாதிரி அப்படியே அதை வந்து பொய்யா பரப்புகிறாங்க, இதாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த திராவிட கூட்டம் வந்து அண்ணன் seeman ட்ட வந்து தோற்றுச்சு. பெரியார் அப்படிங்கிற ஒருத்தரை வச்சு தான் அது, பெரியார் அப்படிங்கிற பிறமொழியாளரில் ஒரு தலைவன், அவர் வச்சு தான் இங்கே பொழப்பு நடத்திட்டு இருந்தாங்க. அந்த பிறமொழியாளர் தலைவனை போட்டு அண்ணன் seeman அவர்கள் உடைக்கவுமே அண்ணன் seeman அவர்கள் மேலே இன்னதுன்னு இல்லாமல் அவதூறு வந்து பரப்புகிறாங்க. இதெல்லாம் கேவலத்தோட உச்சம், அசிங்கத்தோட உச்சம், இப்படி பொய் சொல்கிறதெல்லாம் அனாரியத்தோட உச்சம். நீங்கள் தோத்துட்டீங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்து நாகரத்ன அம்மா கொடுத்தோன்னே உயர் உச்ச நீதிமன்றம் வந்து உச்சக்குடுமை மன்றம், அவர் வாதாடின வக்கீல் வந்து ஒரு சங்கி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நம்ம உயர் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதி வந்து இவர் தான்.
திமுக காரர் தான். அதே மாதிரி ஜட்ஜு ஜட்ஜு திமுக காரர் தான், அங்கே இருக்க வக்கீலும் திமுக காரர் தான். அவர் வந்து திராவிட தான் பெரியாரிஸ்ட் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லாமா? இல்லை அவர் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு சங்கி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லாமான்னா சொல்ல மாட்டோம். ஏன்னா இங்கே வந்து இப்படி தான் தீர்ப்பு கொடுப்பாங்க. ஒன் சைடாக தீர்ப்பு போயிருச்சுன்னா நம்ம மேல்முறையீடு போகிறோம், அங்கே போனால் நம்மளுக்கு நீதி கிடைக்குது. ஏன்னா அங்கே வந்து இந்த மாதிரி இந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சி இதெல்லாம் தெரியும். ரெண்டாவது இந்த நீதிமன்றம் யார் கண்ட்ரோலில் இருக்கும் நம்மளுக்கு தெரியும். அப்போ இப்படி தான் நீதி வரும் அப்படின்னு சொல்லி தெரியும். அப்போ நீங்கள் வந்து நேர்மையானவராக இருந்தால் நீங்கள் போய் ஜட்ஜை நீங்கள் போய் வாதாடுங்க, வக்கீலை வச்சு வாதாடலை. அப்போ இங்கே கொடுத்த தீர்ப்பு வந்து நீங்கள் கொடுத்ததுடா, திராவிட இங்கே கொடுத்தது அப்படின்னு சொல்லி சொல்லாமா? ஏற்கனவே ஒரு ஜட்ஜி வேறு சொல்லியிருந்தார், seeman வந்து நிறைய தடவை நீதிமன்றம் படிக்கட்டு ஏறினா தான் அவர் வந்து பெரிய தலைவரை பற்றி பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ சொல்லலாமா? ஏன்னா நீங்கள் தான் சொல்கிறீங்களே, உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு சில க ஒரு மட்டமாக பேசினார்ல ஆர்எஸ் பாரதி, அதுக்கெலாம் நாங்கள் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி. அப்போ நீங்கள் தான் வந்து இந்த உயர்நீதிமன்ற ஜட்ஜுக்கு வந்து அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். நம்ம அதை சொல்ல போகிறதில்ல, சொல்லாம இல்லையா? அப்போ என்னென்னா இவங்க வந்து இங்கே சென்னை உயர் உயர் நீதிமன்றத்தில் நம்மளுக்கு நீதி கிடைக்கல, ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் அந்த அம்மா நீதி கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி இடைக்கால த தடை உத்தரவு வந்து போட்டாங்க. மே ரெண்டாம் தேதி அடுத்த ஹியரிங்குள்ளே என்ன அப்படிங்கிறத நீங்களே பேசி காம்பன்சேஷன் பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்களுடைய அறிவுரையை கொடுத்துருக்காங்க. அதுபடி நம்ம வழக்கறிஞர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். ஆனால் seeman அவர்கள் வந்து நான் எது காம்பன்சேஷன் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசி அதுக்கு உண்டானதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க. அதுக்கு மேலே நம்ம போடுறது இதில் இந்த கேஸ் வந்து அவ்வளோதான். இந்த அரசியல் காரணங்களாக போடப்பட்ட கேஸு அப்படின்னு சொல்லி காரு துப்பி இந்த கேஸை வந்து மூடி விட்டாங்க. விஜயலட்சுமி மூடிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறமும் இப்படி அவதூறு பரப்புறீங்களே, உங்களுடைய வருமானத்துக்காக ஏன்டா அப்படி பேசுகிறீங்க? யூடியூப் போட்டாஸ் நீங்களாம் நல்லா தாய் தமிழ் தான் பிறந்தியா, நீங்களாம் வந்து ஒரு அப்படி தான் கேட்கணும். என்ன சொல்கிறீங்க? அவ அப்படி தான் அது முழுசாக சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம நாகரிகமாக பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் நம்ம பொறுமையாக தெளிவாக வந்து பேச வேண்டியிருக்கு மக்களே. இதில் உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.